ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் மாமா வந்து இன்றைக்கி முப்புசை செய்கிறாங்க. அந்த வீடியோ தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றதெல்லாம் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன கஞ்சி அது? என்ன பண்ண போகிறோம்? ஆ என்ன பண்ண போகிறோம்? வறுக்க போகிறோமா? போகலாமா? வா, எத்துன்னு போக போகலாம். யார் வருகிறதா? யார் வருகிறது? இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் மீன் குழம்பும் மீன் வறுவலும் தான் செஞ்சுருக்காங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணி இல்லைன்னா எங்கள் அக்கா தான் வந்து மீன் வறுவல்லாம் செய்வாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து எங்கள் மாமா செய்ய போகிறாங்க. அவங்க வந்து ஊர்லேருந்து வந்துருந்தாங்க. அவங்க வந்து மீன் வறுவல் அப்புறம் சிக்கன் மட்டன்லாம் ரொம்பவுமே சூப்பராக செய்வாங்க. இன்றைக்கி வந்து அவங்க தான் மீன் வறுவல் செய்ய போகிறாங்க. பார்க்கும்போதே வந்து நாக்கெல்லாம் எச்சி ஊறுதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, டேஸ்ட்டாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உங்களுக்கு மீன் வறுவல்லாம் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே மீன் குழம்பை விட மீன் வறுவல் தான் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு மீன் வறுவல் வீடியோ வேணும்னா இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன், கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். ரொம்பவுமே சிம்பிளாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கஞ்சிக்கா உனக்கு மீன் பிடிக்குமா? கஞ்சிக்கா சமையல்லாம் செஞ்சு சாப்பிட்டு வேக வேகமாக எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இன்றைக்கி வந்து எங்கள் பாட்டி வீட்டில் முப்புசை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்காக தான் வந்து நாங்கள் எல்லோரும் போயிட்டு இருக்கோம். இந்த பூஜை வந்து எங்களுக்கே ரொம்பவுமே புதுசாக தான் இருக்க போகுது. ஏன்னா ஃபஸ்ட் டைமாக இதை வந்து செய்கிறாங்க. இது வரைக்கும் நானே இந்த பூஜைலாம் செஞ்சு பார்த்ததே இல்லை. அதனால் நீங்கள் வீடியோ கடைசி வரைக்கும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம வீட்டு சாமிக்கு.
இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா நைட்டு பத்து மணி ஆகுது. இந்த பூஜை வந்து பன்னெண்டு மணிக்கு தான் கரெக்டாக செய்வாங்க. அது வரைக்கும் ஒவ்வொன்றா ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பூஜை வந்து பசங்களுக்காக வேண்டிக்கிட்டு எங்கள் பாட்டி வீட்டில் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் செஞ்சிருப்பா செஞ்சுட்டு இருக்காங்களாம். நான் வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி தான் செய்கிறாங்க.
வாரி விசிறி பூராத்தையும்.
இந்த பூஜைக்கு வந்து நாங்கள் ஊர் பொதுமக்கள் எல்லாரையுமே கூப்பிட்டுருந்தோம். எல்லாருமே வந்து நடத்தி கொடுத்தாங்க. இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்கவே பெண்கள் மட்டும்தான் செய்வாங்க. ஆண்கள் வந்து கண்டிப்பாக செய்யவே கூடாது. அதனால் வந்து ஆண்கள்லாம் செய்ய மாட்டாங்க. சுற்றி துணி பிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து அதை தாண்டியே வந்து யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து துணியெல்லாம் பிடிச்சி உள்ளேயே வந்து பூஜைலாம் செய்கிறாங்க. இந்த பூஜை வந்து எல்லாருமே ஒன்று சேர்ந்து ரொம்பவுமே சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து எங்கள் மாமா வந்து வீடு பால் காய்ச்சுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பூஜையை முடித்ததுமே பார்த்திங்கன்னா வெடிகாலையில் வந்து நாலரை ஆறு வந்து வீடு பால் காய்ச்சுறாங்க. அப்படியே அடுத்து வந்து அந்த போயிட்டு வந்து நாங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருந்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதான நம்ம வீடியோ முடியுது. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.